இனி யாராவது தலைகாணி வைத்து படுப்பீங்க? பெரியவங்க படிச்சு படிச்சு சொன்னதை கேட்டோமா? பொதுவாக பெண்களும் ஆண்களும் இரவு தூங்கும் பொழுது தலையணை வைத்து உறங்காவிட்டால் தூக்கமே வராது என்பார்கள். அப்படி தொடர்ந்து நாம் தலையணை வைத்து படுப்பதால் அதில் உள்ள ஆபத்துகளை உணர்ந்தால் இனி யாரும் தலையணை உபயோகிக்கவே மாட்டார்கள். இன்றைய காலகட்டத்தில் கழுத்து வலி என்பது ஒரு பொதுவான பிரச்சனையாகும். ஏறக்குறைய எல்லா வயதினரும் இதனால் சிரமப்படுகின்றனர். இதற்கு முக்கிய காரணம் தலையணையில் தூங்குவதுதான். மேலும் தலையணை இல்லாமல் தூங்கினால் கழுத்து வலி பிரச்சனை வராது. நீங்கள் நல்ல தூக்கத்தை பெற விரும்பினால் தலையணை இல்லாமல் தூங்க பழகுங்கள். இது உங்கள் சோர்வை நீக்கி நல்ல தூக்கத்தை பெற உதவும். இதன் காரணமாக நீங்கள் காலையில் எழுந்தவுடன் முற்றிலும் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். இந்த பிஸியான வாழ்க்கை முறையில் மன அழுத்தம் மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகிவிட்டது. ஆனால் தலையணை இல்லாமல் தூங்கினால் உங்கள் தலை மேல் நோக்கி செல்லாது. இதனால் உங்கள் மூளைக்கு இரத்த ஓட்டம் சீராகும் மற்றும் மன அழுத்தமும் இருக்காது. ஆரோக்கியமான உடலுக்கு போதுமான தூக்கம் மிகவும் முக்கியமானது. அத்தகைய சூழ்நிலையில் தலையணை இல்லாமல் தூங்கினால் உங்களுக்கு சிறந்த தூக்கத்தை அளிக்கிறது. மேலும் இதனால் முழுவதும் உங்களுக்கு ஆற்றலை அளிக்கிறது. முகப்பருக்கள் இளைஞர்களிடையே இருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை. ஆனால் இதற்கு உங்கள் தலையணையும் ஒரு பெரிய காரணம் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஏனெனில் தலையணையில் படிந்திருக்கும் தூசி மற்றும் அழுக்குகள் உங்கள் முகத்தில் ஒட்டிக்கொள்கிறது. இது உங்கள் முகத்தில் பருக்கள் வருவதற்கு முக்கிய காரணமாகிறது. அத்தகைய சூழ்நிலையில் தலையணை இல்லாமல் தூங்கினால் முகப்பருவை ஏற்படுத்தாது. அதேபோல் மெத்தை மற்றும் கட்டிலில் உறங்காமல் பாய் போட்டு படுத்தால் உடம்புக்கு மிகவும் நல்லது. மனிதர்கள் செயற்கையாக உருவாக்கி கொள்ளும் எல்லாம் நமது உடலுக்கு தீங்கு விளைவிக்க கூடியவையாகத்தான் இருக்கிறது. இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழ்ந்தாலே நாம் உடலில் எந்த தீங்கும் வராது. மேலும் இரவு தூங்கும் பொழுது இரத்த ஓட்டம் சீராக இயங்குவதற்கு தலையணை வைத்து படுக்காமல் இருப்பதே நல்லது.
சாப்பிட்றாங்க. இப்போ வர்றது கிடையாதுல்ல. இது நிறைய பேர் இதெல்லாம் பழையங்காலத்து மிட்டாய். கையில் வாட்சி கட்டும், பாம்பு கட்டும், தேள் கட்டும், பல்லி கட்டும், குச்சிலியனா ரோஸ் மாதிரி செய்வோம். இது குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இப்போ வந்தது கிடையாதுல்ல. இது 40-50 வருஷமாக கிடக்குது. பரம்பரை பரம்பரையாக செய்யணும். இதெல்லாம் எலுமிச்சை பழம், சர்க்கரை, மைதா எல்லாம் பாவு எடுக்கிறது. கடாய் வச்சு பாவு எடுத்து ஆறுன பிறகு இந்த கவரில் ஊற்றி மறுபடியும் கொம்பில் சுற்றி இந்த கையிலனா வாட்சி கட்டுவோம், மோந்திரம், பாம்பு, தேள், பல்லி எது கேட்டாலும். அப்போ நாங்கள் விற்க சொல்ல வந்து 10 காசு 4. இப்போ ஒரு மிட்டாய் வந்து 30 ரூபா. கையில் கட்டி விட்டா 20 ரூபா, குச்சிலியனா ரோஸ் மாதிரி 30 ரூபா. இப்போல்லாம் செய்கிறவங்களே கிடையாது நிறைய பேர். இந்த பஞ்சு மிட்டாய் விற்றுந்தாங்களா அதெல்லாம் விற்கக்கூடாது. அது கவரில் போட்டு சாய்க்கிற அதிகம் ஆகிடும். இதனா வயிட்டு வருதுல இது சாப்பிட்லாம். இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது மாமூலாக வயிட்டு மிட்டாய் தானே. என்னன்னா கொஞ்சோண்டா போடுவோம் இதில் பாவை, இந்த மாதிரி வரும்.
கெட்டவா கையிலேனா வாட்சி கட்டும், குச்சிலேனா ரோஸ் கட்டும். இந்த மாதிரி குச்சிலேனா ரோஸு, கையிலேனா வாட்சி, எது வேணுமுன்னாலும் அந்த மாதிரி பண்ணலாம். பெரியவங்க சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். இது ரெடி பண்ணால் ஒரு 3 ஹவர் ஆகும். ஒரு 2 கிலோ ரெடி பண்ணால் 3 ஹவர் ஆகும். சர்க்கரை, மைதா, எண்ணெய்லாம் பாவு எடுத்து கடாயில் ஊற்றி ஆறுன பேருக்கு மறுபடியும் இழிச்சு கொம்பில் சுற்றி எடுத்துக்குவோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.